ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வார ராசி பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களே, குரு, சூரியன், சுக்கிரன், கேது, சனி நன்மையை வழங்குவார். முருகனை வழிபட வாழ்க்கை வளமாகும். அஸ்வினி நட்சத்திரம் உடையவர்களே, வியாபாரம் தொழிலில் நெருக்கடி நீங்கும். உடலில் இருந்த சங்கடம் விலகும். பொன் பொருள் சேரும். புதன் வியாழன் அன்று செயலில் நிதானம் தேவை. பரணி நட்சத்திரம். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் சுக்கிரனும் உயர்வை உண்டாக்குவார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் வரும். வேழன் அன்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கார்த்திகை நட்சத்திரம். இரண்டாம் இடம் குரு, மூன்றாம் இடம் சூரியன், ஆறாம் இடம் கேதுவால் செயல் லாபமாகும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர். வருமானம் அதிகரிக்கும். ரிஷபராசி நேயர்களே, புதன், சுக்கிரன், ராகு நன்மைகளை வழங்குவார். குரு பகவானை வழிபட நன்மை உண்டாகும். கார்த்திகை நட்சத்திரம். தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் புதனால் பணவரவு அதிகரிக்கும். உங்கள் செயல்களில் விருத்தி உண்டாகும். புதிய ஒப்பந்தம் உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். முயற்சி வெற்றியாகும். ரோகிணி நட்சத்திரம். ராசிக்குள் சஞ்சரிக்கும் குருவால் பூர்வீக சொத்து விவகாரத்தில் முடிவு ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். உறவுகள் ஆதரவு அதிகரிக்கும். புதிய சொத்து சேரும். மிருகசீடம் நட்சத்திரம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் உத்தியோகம் தொழிலில் சங்கடம் விலகும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். செயலில் முன்னேற்றம் காண்பீர். பொருளாதார தடை விலகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். மிதுன ராசி நேயர்களே, சுக்கிரன், சனி, செவ்வாய் நன்மையிலே வழங்குவார். பெருமாளை வழிபட வேண்டுதல் நிறைவேறும். மிருகசீடம் நட்சத்திரம். உங்கள் ராசிநாதன் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனம் வெளிப்படும். புதிய சொத்து சேரும். குருவின் பார்வையால் உடல்நிலை சீராகும். வழக்கு வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரம் உடையவர்கள், ஜீவனஸ்தானத்தில் யோகக்காரன் ராகு பலம் பெறுவார். உங்கள் விருப்பம் நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். முயற்சி வெற்றியாகும். செல்வாக்கு உயரும். புனர்பூசம் நட்சத்திரம் உடையவர்கள், பாக்கிய சனியும் லாப செவ்வாயும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவர். வியாபாரத்தில் தடைகள் விலகும். வருமானம் அதிகரிக்கும். செயல்களில் லாபம் ஏற்படும். கடகராசி நேயர்களே, கேது, குரு, சுக்கிரன் நன்மைகளை வழங்குவார். புனர்பூசம் லாப குருவால் உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும்.
ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். திருமணம் வயது உடையவருக்கு வரன் வரும். பூசம். கேது லாப குருவால் பழைய பிரச்சனை முடிவுக்கு வரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு மீதிருந்த புகார்கள் தள்ளுபடியாகும். ஆயுள்யம். பணவரவு அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். தொழிலுக்கு எதிர்பார்த்த அனுபவம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்கள் நல்ல தகவல் வரும். சிம்மராசி நேயர்களே, சூரியன், புதன், சுக்கிரன் நன்மைகளை வழங்குவார். சூரியனை வழிபட வாழ்க்கை சுபிட்சமாகும். மகரம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராசிநாதனால் தொழில் விருத்தி அடையும். வியாபாரம் லாபம் அடையும். முயற்சி வெற்றியாகும். தடைப்பட்ட வேலை நடந்தேறும். பூரம். குருவின் பார்வைகளால் குடும்பம் வருமானத்தில் உண்டான நெருக்கடி நீங்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணவரவு அதிகரிக்கும். உத்திரம். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். அரசு வழி முயற்சி வெற்றியாகும். உங்கள் செயல் லாபமாகும். இழுபறிவாக இருந்த வழக்கு சாதகமாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்பு உண்டாகும். கன்னி ராசி நேயர்களே, சனி, குரு, சூரியன், புதன் நன்மையை வழங்குவார். நரசிம்மரை வழிபட உங்கள் நிலை உயரும். உத்திரம் நட்சத்திரம். ஆறாம் இட சனியால் ஆரோக்கியமும் சீராகும். எதிர்ப்பு விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். தொழிலில் தடை விலகும். எதிர்பார்த்த வருமானம் வரும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். அஸ்தம் நட்சத்திரம். பாக்கிய குருவின் பார்வைகளால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். குலதெய்வ அருள் உண்டாகும். முயற்சிக்குரிய வருமானம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரம். சனி, குரு, சூரியன், புதனின் சஞ்சாரம் நிலை சாதகமாக இருப்பதால் உங்கள் எண்ணம் பூர்த்தியாகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். துலாம் ராசி நேயர்களே, ராகு சுக்கிரன் நன்மைகளை வழங்குவார். வராகியை வழிபட வாழ்க்கை வளமாகும். சித்திரை நட்சத்திரம். கடந்த வாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். உங்கள் செயலில் வேகம் இருக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சனிக்கிழமை வரவு செலவில் கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரம்.
திட்டமிட்டு செயல்படுவீர். பணியாளர்களால் லாபம் கூடும். தேங்கி இருந்த பொருட்கள் விற்பனையாகும். எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். ஆரோக்கியம் சீராகும். சனி ஞாயிறு அன்று பண விவகாரத்தில் கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரம். ஆறாம் இட ராகு ஒன்பதாம் இட சுக்கிரனால் அதிர்ஷ்டம் வாய்ப்பு தேடி வரும். முயற்சி வெற்றியாகும். செயல்களில் வேகமும் விறுவிறுப்பும் இருக்கும். செல்வாக்கு உயரும். விருச்சக ராசி நேயர்களே, செவ்வாய் குரு சுக்கிரன் புதன் கேது நன்மைகளை வழங்குவார். மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட வாழ்க்கை வளமாகும். விசாகம் நட்சத்திரம். உங்கள் ராசிநாதர் ஆறாம் இடத்திலும் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் ஆற்றல் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். காவல்துறையில் பணிபுரியோருக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். அனுஷம் நட்சத்திரம். ஏழாம் இட குருவால் செல்வாக்கு உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். முயற்சி லாபமாகும். உடலில் இருந்த பாதிப்பு விலகும். வருமானம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரம். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். புதிய சொத்து சேரும். நீண்ட நாள் எண்ணம் இந்த வாரம் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் புதிய பொறுப்பு உண்டாகும். திருமண தடை நீங்கும். வரன் கிடைக்கும். தனுஷ் ராசி நேயர்களே, சனி நன்மை வழங்குவார். குலதெய்வ வழிபாடு குறைகளை போக்கும். மூலம் நட்சத்திரம். கடந்த வார நெருக்கடி விலகும். முடங்கி கிடந்த தொழில் முன்னேற்றம் அடையும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். முயற்சி நிறைவேறும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். பூராடம் நட்சத்திரம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பண தேவை பூர்த்தியாகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். சொத்து சேர்க்கை ஏற்படும். தேடிய பொருள் கிடைக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். உத்திராடம் நட்சத்திரம். மூன்றாம் இட சனியால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். இதுவரை இருந்த சங்கடம் விலகும். வருமானம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரவு கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, ராகு குரு சூரியன் சன் நன்மையை வழங்குவார். காளி அம்மாளை வழிபட நெருக்கடி நீங்கும். உத்திராடம் நட்சத்திரம். ராகு குரு சூரியன் என சாதகமாக சஞ்சரிப்பதால் முயற்சி வெற்றியாகும். பணவரவு அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். செல்வாக்கு உயரும். திருவோணம் நட்சத்திரம். உங்கள் விருப்பம் நிறைவேறும் வாரம் இது. சட்ட சிக்கல் நீங்கும். எதிர்ப்பு விலகும். நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பீர். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். நிதிநிலை உயரும். அவிட்டம் நட்சத்திரம்.
வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த வருவாய் வரும். உங்கள் முயற்சி லாபமாகும். ஒரு சிலர் புதிய இடம் வாங்குவீர். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். வெள்ளி அன்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கும்பராசி நேயர்களே, செவ்வாய் நன்மைகளை வழங்குவார். சனீஸ்வரரை வழிபட சங்கடம் விலகும். அவிட்டம் நட்சத்திரம். குருவின் பார்வைகளால் உங்கள் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சங்கடம் ஏற்படும். செயல்களில் லாபம் உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சில தர்ம சங்கடம் தோன்றும். சதயம் நட்சத்திரம் உடையவர்கள் மூன்றாம் இட செவ்வாயால் முயற்சி வெற்றியாகும். இழிபறிவான வேலை முடிவுக்கு வரும். செயல் வெற்றியாகும். சனிக்கிழமை செயல்களில் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரம். இந்த வாரம் உங்களுக்கு யோகமான வாரமாக இருக்கும். சொத்து வகையில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். வருமானம் அதிகரிக்கும். முயற்சி வெற்றியாகும். ஞாயிறன்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மீன ராசி நேயர்களே, சுக்கிரன் புதன் நன்மைகளை வழங்குவர். பிரத்யங்கர தேவியை வணங்கிட வழி பிரச்சனை விலகும். பூரட்டாதி நட்சத்திரம். ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகுவால் ஆசை அதிகரிக்கும். தவறான வழிகாட்டுதலை ஏற்று அதனால் சங்கடங்கள் சிலர் ஆளாவீர். குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் செயலில் நிதானம் தேவை. உத்திராட்டத்தி நட்சத்திரம். ராகு, செவ்வாய், குரு, சூரியன், கேது, சனி என உங்களை சுற்றியுள்ள கிரகங்களால் நெருக்கடிகள் தோன்றும். திங்களன்று அமைதி காப்பது நல்லது. ரேவதி நட்சத்திரம். குருவின் பார்வைகளால் நன்மைகள் உண்டாகும். முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். செவ்வாய் புதனை முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.